வணக்கம். அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ். குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஆறு. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொரியினும் போகாதம. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பரியினும் அப்படின்னா வருத்தி காப்பாற்றினாலும், எதை ஏதாவது ஒரு செல்வத்தை அறிவை உங்களிடம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் வருந்தி அதனை காப்பாற்றினாலும் ஆகாவாம் பாலல்ல, அது உங்களிடத்தில் இருக்காது. எப்பொழுது இருக்காது? விதியானது அந்த பொருளானது உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று எண்ணும் பொழுது அது உங்களிடத்தில் இருக்காது. அது மட்டுமல்ல, உய்த்து சொரியினும், அதாவது ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து வேண்டாம் என்று நினைத்தாலும் செலுத்துதல், உய்த்து சொரியினும் பொழிதல், கொட்டினாலும் போகாது, உங்களிடத்திலிருந்து அது வந்து போகாது. அதாவது வருந்தி காப்பாற்றினாலும் அது உங்களிடத்தில் இருக்காது. அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உய்த்து சொரியினும் போகாதம, அதாவது உங்களிடத்திலிருந்து ஒரு பொருள் கண்டிப்பாக விலகி போயிடணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அது உங்களிடத்திலிருந்து உங்களை விட்டு செல்லாது. எப்பொழுது செல்லா போகாதமன்னா தம்முடைய உங்களிடத்திலேயே வந்து இருக்கும். அதுவும் எப்பொழுது என்றால் விதியானது அந்த பொருள் உங்கள் வசமே இருக்க வேண்டும் என்று எண்ணப்படும் பொழுது, விதியானது அவ்வாறு எழுதப்பட்டிருக்கும் பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் வந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம நீங்கள் ஒரு பொருள் போகணும் அப்படின்னு நினச்சாலும் அது உங்களை விட்டு போகாது. ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் இழுத்து பிடிச்சாலும் அது உங்ககிட்ட இருக்காது. விதியானது அவ்வாறு எழுதப்பட்டிருந்தால் உங்களிடம் அந்த பொருள் இருக்க வேண்டும் என்றால் இருக்கும். நீங்கள் போகணும்னு நினச்சாலும் போகாது. உங்களிடம் அந்த பொருளானது இல்லை, இல்லை வேண்டாம் அப்படி என்று எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன தான் இழுத்து பிடிச்சாலும் அந்த பொருளானது உங்களிடத்தில் இருக்காது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க மீண்டும் வந்து விதியினுடைய வலிமையை பற்றி ரொம்ப அழகாக இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வருந்தி காப்பாற்றினாலும் நமக்கு விதி இல்லை என்றால் நம்மிடம் எதுவும் தங்காது. வேண்டா என்று நாமே வெறுத்து ஒதுக்கினாலும் விதி இருந்தால் எதுவும் நம்மை விட்டு போகாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.